அனைவருக்கும் வணக்கம். சிற்றிலக்கிய நூல்களான தொண்ணூற்றி ஆறு வகை நூல்களுள் பரணி நூலும் ஒன்றாகும். முதல் பரணி நூல் கலிங்கத்துப்பரணி, ஆசிரியர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் ஒட்டக்கூத்தர். பரணி என்ற நூலின் சிறப்பொருள் போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை கொன்ற ஒரு வென்று வீரனை பற்றி சிறப்பித்து பாடுவது பரணியாகும். ஆனை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்று இலக்கண விளக்க பாட்டியல் எண்பத்தி மூணாவது நூற்பா சொல்லப்படுகின்றது. எழுநூறு யானைகளை வென்றவன் மீது பாடப்படுவது பரணி என்று சொல்லக்கூடிய கருத்துக்களை பன்னிரு பாட்டியல் என்னும் நூல் குறிப்பிடுகின்றது. ஆயிரம் யானைகளை பற்றி பாடுவது இலக்கண பாட்டியல். எழுநூறு.